தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது மனிதர்களுக்கு மாற்றப்படும் பன்றியின் கல்லீரல். நம்ம உடம்புலேயே அதிகப்படியான வேலை செய்யக்கூடிய ஒரு உறுப்பு அப்படின்னா, மிக முக்கியமான உறுப்பு அப்படின்னா அது கல்லீரல் தான். இருக்கிற உறுப்புகள்லேயே அதிக எடையுடைய உறுப்பு கல்லீரல் தான். ஒன்றரை கிலோ வெயிட்டில் இருக்கிறது கல்லீரல். இந்த கல்லீரலில் சுரக்கக்கூடிய ஒரு விதமான சுரப்பி அப்படியே அதுலேருந்து அது சிறுகுடலுக்கு அது வந்து போகுது. அப்படி செரிமானத்தை, அது முக்கியமாக உடம்புல உள்ள கொழுப்பு எல்லாம் வந்து டைஜஸ்ட் பண்ணக்கூடிய ஆற்றல் வந்து அந்த கல்லீரலுக்கு இருக்குது. ரத்தத்தை சுத்திகரிக்குது. ரத்தத்தில் உள்ள அசுத்தங்களை எல்லாம் பிரித்து சுத்திகரிக்கக்கூடிய மிக முக்கியமான பணியை செய்கிறது வந்து இந்த கல்லீரல். அதுவும் கடினமான பல மூலக்கூறுகளை எல்லாம் சிதைத்து அவற்றையெல்லாம் சக்தியாக மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து அந்த கல்லீரலுக்கு வந்து உண்டு. இந்த கல்லீரல்லே வந்து தமனி, சிரை அப்படின்னு ரெண்டு இருக்குது. இந்த தமனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக முக்கியமான பணியை இந்த ரெண்டுமே கிட்டத்தட்ட செய்யுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி ஒரு ராஜ உறுப்பு அப்படின்னு நம்ம வர்ணிக்கலாம் கல்லீரலை. இந்த கல்லீரல் பாதிப்பு இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குங்க. அதாவது போதை, குடி பழக்கத்தினால கல்லீரல் வந்து பாதிக்கப்படுது. கல்லீரல் பாதிப்பினுடைய அறிகுறி தான் வந்து மஞ்சக்காமாலை. மருத்துவர்களுக்கு மிக நன்றாக தெரியும், இதயத்தை விட மிக முக்கியமான உறுப்பு எது அப்படின்னா கல்லீரல். ஏன்னா கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது ரொம்பவே ஹைலி காம்ப்ளிகேட்டடான ஒன்று. இன்றைக்கு வந்து அதுக்கு மனிதர்களுடைய கல்லீரல் கிடைக்கல இப்போ. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா பன்றியினுடைய கல்லீரலை எடுத்து மனிதர்களுக்கு பொருத்துகிறார்கள். பொருத்தி அது சரிவர இயங்குகிறதா என்று பார்க்கிறார்கள். அதில் பல தடைகள், சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது. இப்போ அது எல்லாம் சரி செய்யப்பட்டு இப்போ பன்றியினுடைய கல்லீரல் கன கச்சிதமாக மனிதர்களுக்கு பொருந்தக்கூடிய சூழல் ஏற்பட்டுடுச்சு. ஏன்னா இன்னைக்கு குடிக்காதீர்கள் அப்படின்னு எவ்வளோ விளம்பரங்கள் சொன்னாலும் கூட அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி கல்லீரலை கெடுத்து கொண்டிருப்பவருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. அப்போ அவர்கள் தொடர்ந்து உயிர் வாழணும் அப்படின்னா கல்லீரலை சரி செய்ய முடியாது ஒரு கட்டத்துக்கு மேலே. அப்போது அதை என்ன செய்யலான்னு பார்க்கும்போது பன்றியினுடைய கல்லீரலை எடுத்து பொருத்த வேண்டிய ஒரு சூழல் வந்து இன்றைக்கு ஏற்பட்டிருக்கு. இன்றைக்கி அதற்கான முயற்சியில் நம்ம வெற்றியும் பெற்றிருக்கோம் அப்படின்னும் நம்ம வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு கல்லீரல் என்பது அதனுடைய தேவை, அதனுடைய பணி என்பது மிகப்பெரிய பணி. இப்போது பெண்களில் சிலருக்கும் இப்போ வந்து ஆண்களுக்கு சமமாக பெண்களும் இன்றைக்கு அந்த குடி பழக்கத்துக்கு அடிமையாகி கொண்டே வருகிறார்கள். ஆனால் ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய கல்லீரல் பாதிப்பை விட பெண்களுக்கு வரக்கூடிய கல்லீரல் பாதிப்பு மிக அதிகம், மிக வேகமாக இருக்கும் என்று மருத்துவ நிபுணர்கள் சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, முதல்ல அந்த ஃபேட்டி liver அப்படிங்கிறது தான் அந்த பிரச்சனை ஆரம்பமாகும். அது ஆரம்பத்திலே கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
கண்டுபிடிச்சிட்டா அதன் அதனுடைய மருத்துவம் செஞ்சிடலாம். அதே நேரத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட அசௌகரியங்களெல்லாம் அவங்களுக்கு அடிக்கடி ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். ஏப்பம் வர்ற மாதிரியோ இல்லை டைஜஷன் இல்லாத மாதிரியோ, சரியாக சாப்பிட முடியாது, சாப்பிட்டாலும் ரொம்ப கொஞ்சமாக தான் சாப்பிட முடியும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலினுடைய அறிகுறிகள். அந்த கல்லீரலுக்கு ஒரு தொட் பாதிப்பு ஏற்பட்டிருப்பதற்கான அறிகுறிகளாக இதெல்லாம் பார்க்கப்படுது. அப்போ நம்ம வந்து சிறுநீரகத்துக்கும் இதயத்துக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் ராஜ உறுப்பாக இருக்கிற கல்லீரலுக்கும் நம்ம அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இன்றைக்கி பரவலாக எல்லார் மத்தியிலையும் ஏற்பட்டிருக்கிறதுனால கல்லீரல் என்பது மிக முக்கியமான ஒரு இடத்துல இன்றைக்கி இருக்குது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.